சமூக நலத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசோட சமூக நலத்துறையின் கீழ் செயல்படும் ஒருங்கிணைந்த சேவை மையம் வந்து erode மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் என்னென்ன காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு பணியாளருக்கு 2 காலி பணியிடம், இதுக்கான கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000. அடுத்தது பாதுகாவலருக்கு ஒரு காலி பணியிடம், இதுக்கான ஊதியம் பார்த்தீங்கன்னா 12,000 சொல்லியிருக்காங்க. அடுத்து பல்நோக்கு உதவியாளருக்கு வந்து மாதம் 10,000 ஊதியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி 3 கேட்டகரியில் 4 வேகன்சி வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி என்ன, முன் அனுபவம் என்ன இருக்கணும் அப்படின்ட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க. தகுதியும் விருப்பம் இருக்கவங்க நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக ரீட் அவுட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து erode மாவட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து ஃபில்லப் பண்ணி உங்களுடைய சர்டிஃபிகேட் ஜெராக்ஸை அட்டாச் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 25ஆம் தேதி மாலை 5 மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், 6வது தளம், erode 638011 என்ற முகவரிக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க.